இன்னைக்கு இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியா இருந்தாலுமே ஒரு ஜாக்பட் அடிக்க போகுது, அது என்ன விஷயத்தை எப்படி மேற்கொண்டு அந்த ஜாக்பட்டை நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் ராசி சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய ராசி. ஆமா, உங்களோட ராசி அதிபதி சூரிய பகவான். இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டாகி இருக்கு. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படிப்பட்டது அமைய போகுது, அதாவது சாதகமா என்ன இருக்கும், பாதகமா என்ன இருக்கும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே நாம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கிறதுனால நீங்க ஞாயிற்றுக்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் சூரிய பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதமான நன்மைகளையும் பெற முடியும். அதே போல ஞாயிற்றுக்கிழமையில நீங்க சிவபெருமான வழிபட்டு வருவதால் எல்லா வித நன்மைகளையும் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய காரிய தடைகள் விலக்கு பெற்று நன்மைகள் பெற சூரிய பகவானுமே உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு சூரிய பகவான் பிடிக்கும் என்றாலும் சூரியனரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நம சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் 3 முறை மறைக்காம பதிவிடவும் செய்யுங்க. எல்லா வித நன்மைகளும் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீர ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உதவியா இருக்கும். இதுல தெரிகிற அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வும் எளிய முறையில நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். சரி வாங்க, நாம உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். இந்த வருடமே வந்துட்டு சனி பயிற்சி நடந்திருக்கு, குரு பயிற்சி நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாம ராகு கேது பயிற்சி, இந்த 3 முக்கிய கிரகங்களின் பயிற்சி நடந்திருக்கு. இந்த 3 முக்கிய கிரகங்களின் பயிற்சிகளால் இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கறத நாம இப்ப பார்க்கலாம். சிம்மம் ராசி பொதுவாகவே ரொம்பவுமே பொறுப்பான மனிதர்களா நீங்க இருப்பீங்க. எப்பொழுதுமே பரபரப்பாக இருக்கக்கூடியவங்க நீங்க. செய்யக்கூடிய எல்லாவித வேலைகளையுமே திட்டமிட்டு செயல்படுத்தினா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கறத நம்பி எல்லா வேலைகளையுமே திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய நபர்கள் சிம்மராசி அன்பர்கள் நீங்க தான். அதே போல உங்களோட குடும்பத்தை கூட நல்ல முறையில குடும்பத்தை நடத்துறவங்களா இருப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லோருடையுமே அனுசரணையா ஒரே விதத்துல அழைத்து கொண்டு போகக்கூடியவங்க. தான் மட்டும் முன்னேறினா போதாது, தன் கூட இருக்கிறவங்களும் நம்மளோட சேர்த்தி முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான இயல்பு சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். குடும்பத்துல இருந்தாலுமே இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க ஏதாவது திடீர்னு உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதெல்லாம் பெருசா நீங்க எடுத்துக்கவே மாட்டீங்க. மனதுல ஒரு வித கவலை கொடுத்தாலும் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க தானே அப்படின்னு விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கும். அதாவது விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போகுதில்ல அப்படிங்கிறத உணர்ந்து வாழக்கூடிய நபர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள் நீங்க. அதே போல குடும்பத்துல தாங்க இப்படி விட்டு கொடுத்து போறதெல்லாம் இருக்கும். வெளியில வச்சுக்கோங்களேன், யாராச்சும் ஏதாவது தேவையில்லாம உங்களை சீண்டினாங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கோபம் அப்படிங்கிறது அளவு கடந்த மிகுதியா இருக்கும்.
இந்த சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல உங்களுக்கு வரக்கூடிய கோபம் இருக்கும். உங்களோட கோபம் அப்படிங்கிறது முரட்டுத்தனமா இருக்காது, நியாயத்திற்கு துணையா இருப்பீங்க. அநியாயத்தை கண்டா இந்த கோபம் உங்களுக்கு வரும். அநீதிக்கு யாராவது துணை போனாங்களோ அவங்களை கண்டிக்கவும் நீங்க தயங்க மாட்டீங்க. உங்களோட கோபமும் ஒரு வித நன்மையை தான் கொடுக்கும். இவ்வளவு சிறப்பா செயலாற்றக்கூடியவங்க சிம்மராசி அன்பர்கள் நீங்க. கோபத்திலயுமே ஒரு குணம் இருக்குது, அது யாருக்கு அப்படின்னா அது சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு தாங்க. மேலும் பொறுப்பான மனிதர்களை செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய அமைப்புகள் மேலும் சாதகமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதி குரு பகவானா இருக்கிறதுனால நீங்க லாபத்துல ஒரு சில தொழில் முறையில நீங்க பெற முடியும். தொழில் முன்னேற்றம் வரும். ரொம்ப நாளா திருமணம் ஆகாம இருந்தவங்களுக்குமே பெண் பார்த்திருப்பீங்க, பெண் கிடைச்சிருக்காது. திருமணம் வரைக்கும் சில பேச்சுவார்த்தையெல்லாம் வந்திருக்கும், ஆனா கல்யாணம் வந்துட்டு தடைபட்டு நின்று இருக்கும். அதே போல மாப்பிள்ளை சரியான இடத்துல சில பெண்களுக்கு அமைஞ்சிருக்காது. சிம்மராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் நீங்க கரெக்டா இப்போ வந்துட்டு அதற்கான ஒரு முடிவை எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், திருமண யோகம் உண்டாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் சிம்மராசி அன்பர்களுக்கு தகுந்த நல்ல வரனை நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்க பெண் பார்க்க படலத்தை ஆரம்பிக்கலாம். சிறப்பான நல்ல வரன் உங்களுக்கு கரெக்டா மேட்சான வரன் உண்டாகும். ஏன்னா இப்போ உங்களுக்கு திருமண யோகம் நல்லபடியா இருக்கு. அதனாலதான் குடும்ப ஸ்தானாதிபதி புதன் பகவானுமே உங்களோட ராசியிலேயே வரதுனால திருமணத்துக்கான வரன்கள் அப்படிங்கிறது அதிக அளவுல வரும். அதே போல இந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கணும். கணவன் மனைவியோட மனதை புரிஞ்சுக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கும். மனைவி கணவன் மனதை புரிஞ்சு நடந்துக்கிற மாதிரியான வாய்ப்புகள் வரும். இந்த வாய்ப்புகள் எல்லாம் நீங்க பயன்படுத்திக்கணும். இதை விட்டுட்டு தேவையில்லாம சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவப்பட்டுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தா வீட்டுல மன நிம்மதி குறையும். கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரணையா போவதன் மூலம் குடும்பத்துல குதூகலமான நிலை உண்டாகும். எல்லா முன்னேற்றங்களுமே பெற உங்களுக்கு இப்ப சில சந்தோஷங்கள் உண்டாகும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் வரும்போது பண விஷயத்துல சில தடுமாற்றங்கள் வரலாம். இந்த பண விஷயத்துல தடுமாற்றத்தை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தா எல்லா விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா செயல்படணும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு போறது நல்லதா இருக்கும். சனி எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு உங்களுடைய சிறப்பான வேலைக்காக நீங்க செய்யக்கூடிய முன்னேற்றத்திற்காக சம்பள உயர்வோ ஊதிய உயர்வு மற்றும் இடமாற்றம் இதை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க நினைச்ச இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாம நான் இதுக்கு முன்னாடி சிறப்பா செஞ்ச வேலைகளுக்கு ஒரு பாராட்டுமே இல்லை, இங்க போய் என்ன இப்படி நம்ம சிறப்பா பணியாற்ற போறோம் அப்படிங்கிற ஒரு விரக்தி மட்டும் நீங்க கொண்டு வரவே கூடாது. நீங்க முன்பு செஞ்ச சிறப்பான வேலைகளுக்கு கூட இப்போ அதற்கான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். இப்ப செய்யற வேலைகளுக்கு உடனுக்குடன் பாராட்டும் அங்கீகாரமும் உண்டாகும். அதனால உங்களோட பணிகள்ல கவனமா ஈடுபடணும். எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கை செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும். குலதெய்வத்தை வழிபட்டு வருவதன் மூலம் சனி பகவானின் பாதிப்புகள் உங்களை விட்டு விலகிடும். ஏன்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பாதிப்பு தரக்கூடும். இந்த பாதிப்புல இருந்து விலக்கு பெற நீங்க குலதெய்வத்தை வழிபடுறது நல்லது. இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்வதன் மூலம் உங்களோட வேலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். அதே போல வேலை இல்லாம ரொம்ப நாளா புதிய வேலைக்கு காத்திருந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில சிறந்து விளங்குவதற்கு புதன், செவ்வாய், குரு இந்த கிரகங்களின் நிலை அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானதா பார்க்கப்படுது. அந்த வகையில புதனின் அருளால் 9ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி வாய்ப்பு உண்டாகக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. செவ்வாய் பகவான் முதல் 7 நாட்கள் நீச்சமா இருக்கிறதுனால 10, 11, 12 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு சிறு தடுமாற்றங்கள் அவ்வப்போது வந்துகிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். பிறகு 8ஆம் தேதிக்கு பிறகு அருமையான காலகட்டமா மாறப்போகுது. முதல் ஒரு வாரம் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அதன் பிறகு நல்ல கல்லூரி விரும்பிய துறையில உங்களுக்கு பாடப்பிரிவு கிடைக்கும். குரு பகவான் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கிறாரு. அதனால கல்வி விஷயத்துல எந்த ஒரு தயக்கமும் காட்டாதீங்க. உயர்கல்வி படிப்பிற்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். கொஞ்சம் ஒரு வாரம் மட்டும் நீங்க கொஞ்சம் காத்திருக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் பாக்கிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழிலில் பட்டே கலவ போறீங்க. சனி பகவான் உங்களை தடுத்தாலுமே கொஞ்சம் இந்த தொழில் பிரச்சனையில அவ்வப்போது சில பின்னடைவு வரும். அதை எதிர்கொள்ளக்கூடிய துணிவு ஆற்றல் இருக்கும். பணியாட்களால் பிரச்சனை வரலாம், கவனமா இருங்க. குலதெய்வத்தை நீங்க வழிபட்டு வந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை விடுபடக்கூடிய தன்னம்பிக்கை ஆற்றல் பெற முடியும். அமோகமான பலனையும் பெற முடியும். குறிப்பா பெண்கள் தொழில் முனைவோர்களா இருந்தீங்கன்னா மிக சிறந்த வளர்ச்சி உண்டாகக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல பிள்ளைகளுக்கு நிறைய அவங்க ஆசைப்பட்ட பொருட்களை இப்ப வாங்கி தர போறீங்க. ஆனா அவங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு திருப்தியா இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஏதாவது ஒரு சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய செயல்களை நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்படணும், பார்த்துக்கணும் அவங்கள ஃபர்ஸ்ட். அதே போல இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால அவங்களோட எதிர்காலத்திற்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் உருவாகும். அந்த வாய்ப்பு சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். அஷ்டமத்து சனி உங்களுக்கு இப்ப இருக்கிறதுனால நீங்க உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அஷ்டமத்து சனி கொஞ்சம் பாதிப்பை கொடுத்தாலுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும்தான் அவ்வப்போது வரும். உடனே சரியாகக்கூடிய அமைப்பு உண்டாகும். உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். இந்த சரியான நேரத்திற்கு உணவு உண்றது, நேரத்திற்கு தூங்குறது, இதெல்லாம் முறையா கடைபிடித்தாலே போதும். அது மட்டும் இல்லாம மனதுல தேவையில்லாம தோன்றக்கூடிய சஞ்சலங்கள் நீங்க தியானம், யோகா இது போன்ற பயிற்சிகளை செய்வதன் மூலம் நல்ல ஒரு மனநிலையில உங்களோட மனசு இருக்கும். தேவையில்லாத விஷயத்தை போட்டு குழப்பிக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். மற்றபடி எல்லா விஷயங்களுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். வரக்கூடிய தடை, தாமதம் இதெல்லாமே உடைத்தெறியக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய காலகட்டம் இதுவா இருக்கிறதுனால எல்லா விதத்திலுமே நீங்க முன்னேற்றம் பெற முடியும். கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். மேலும் சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். நமச்சிவாய போற்றி.
சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் கிடைக்கப்பெற நாங்களும் உங்களுக்காக சிவபெருமானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். நீங்களும் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. வரக்கூடிய தடைகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கிடும். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.